Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. முந்நூறு அடி தார் ரோடுபேசில் அஞ்சரை ஏக்கரை விவசாய நிலம் நம்மளோட சேனல் மூலமாக சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சூப்பரான ஊரடி பூமி, சம சதுரமாக வடக்கு சரிவு கிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்கிற ஒரு வாஸ்து பூமிங்க. ஒரு சுத்தமான செம்மண் பூமி. அப்படி ஒரு பூமி தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். எங்களோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை வந்துட்டு கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி பார்த்தீங்கன்னா தேவனூர் புதூர் ஏரியாவில் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு தார் ரோடு பேஸ்லேயே முந்நூறு அடிக்கு அமைஞ்சிருக்கிற பூமிங்க. பூமி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பூமி ஒட்டினா அப்படியே ஒரு ஊர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஊரடி பூமியாகவே அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கிற பூமி. அந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடாகட்டும், ஒரு கிணறு போர் நீங்கள் உருவாக்குற மாதிரி இருந்தாலும் உங்களோட டேஸ்ட்டுக்கு வாஸ்துப்படி உருவாக்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. அப்படி ஒரு சூப்பரான பூமி. நீங்கள் என்னைக்கு விற்கிற மாதிரி இருந்தாலும் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கிறதால ஒரு தென்னை மரம் அந்த மாதிரி போட்டு வச்சு கொஞ்ச நாள் நீங்கள் கை மாற்றி விடுற மாதிரி இருந்தால் ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய பூமிங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரேங்க. நன்றி.